உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா பறந்தார் ஸ்ரீதரன், வெளியான தகவல். ஜனாதிபதி அனுரவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள சிங்கள மகாநாயக்கர்கள். அனுரவை ஏமாற்றிய mahintha, நூற்றி அறுபத்தி நான்கு பேரை ஏமாற்றி பெண் செய்த பாரிய மோசடி அம்பலம். சிக்கிய பல தொழிலதிபர்கள். அமெரிக்க அரசாங்கம் முடங்கியதாக அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நேற்று ஜெனீவாவை சென்றடைந்த இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கு வேறு பல முக்கிய சந்திப்புகளிலும் பங்கேற்க உள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த எட்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடரில் புதிதாக நிறைவேற்றும் நோக்கில் பிரிட்டன் தலைமையில் கனடா, மாலவி, மொண்டேனீக்ரோ மற்றும் வட மெசிடோனியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகள் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் எனும் தலைப்பில் தயாரிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டதுடன் அதில் திருத்தங்கள் உள்வாங்கப்பட்ட முதலாவது மீளாய்வு வரைவு கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. இவ்வாறான நிலையில் தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி அங்கு நடைபெறவுள்ள பக்க நிகழ்வில் பங்கேற்க உள்ளார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினதும் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளினதும் பிரதிநிதிகளுடன் சந்திப்புகளை அவர் நடத்துவார் என்றும் இதன்போது தமிழர்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமகால அரசாங்கம் பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பதாக மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். கண்டி மல்வத்து, அஸ்கிரிய, அமரபுரம் மற்றும் ராமஞ்ச பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் ஒன்றிணைந்து இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளனர். பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பது சிங்கள பௌத்த கலாசார விழுமியங்களை பலவீனப்படுத்தும் என்று அதில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகள் மனிதுரிமைகள் என்ற பெயரில் சமூக நெறிமுறைகளை சிதைக்கும் செயற்பாடுகள் என்றும் மகாநாயக்க தேரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை குற்றவியல் சட்டத்தின் எண்பத்தி இரண்டாம் பிரிவில் உடல் தண்டனையை சட்டவிரோதமாக்க முன்மொழியப்பட்ட திருத்தத்திற்கு மகாநாயக்க தேரர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த செயற்பாடுகளை பொது விவாதமின்றி இது இளைஞர்களின் ஒழுக்கத்தை குறிக்கும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். தன் பாலின சேர்க்கை என்பது பௌத்த போதனைகளுக்கு எதிரானது என்றும் இது சமூகத்திற்கு மீள முடியாத தீங்கு விளைவிக்கும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். சட்டங்களை இயற்றும் போது சிங்கள பௌத்த மரபின் விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி mahintha ராஜபக்ஷ வெளியேறி இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் வீட்டை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த பத்தாம் தேதி நிறைவேற்றப்பட்டதை அடுத்து mahintha Rajapaksa இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள தனது தனிப்பட்ட இல்லமான கார்டன் இல்லத்திற்கு சென்றார். இதன்போது இரண்டு வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று mahintha ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இரண்டு வார கால அவகாசம் இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த வீட்டின் பட்டியலில் உள்ள பொருட்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமானவை என்றும் வீடு மற்றும் வளாகத்தின் உரிமை அமைச்சின் கீழ் உள்ளது என்றும் அந்த அதிகாரி கூறினார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீடு மற்றும் பொருட்களை முறையாக ஒப்படைக்க கோரி ஜனாதிபதி செயலாளர் என் எஸ் குமாநாயக்கவின் கையெழுத்திட்ட கடிதம் mahintha ராஜபக்ஷவின் தனிப்பட்ட செயலாளருக்கு இருபத்தி நான்காம் தேதி அனுப்பப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஹிந்தவிற்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் லேண்ட் ரோவர் கார் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குண்டு துளைக்காத வாகனம் ஏற்கனவே பழுது பார்ப்பதற்காக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர்களின் மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதலாக வழங்கப்படும் செயலக கொடுப்பனவு மற்றும் மாதாந்திர அதிகபட்ச மதிப்பு தொள்ளாயிரம் லிட்டர் எரிபொருளுக்கு உட்பட்டு செலுத்தப்படும் எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவை பத்தாம் தேதி முதல் செலுத்தப்படாது என்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கடிதத்தில் வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொழிலதிபர்கள் உட்பட பலரை ஏமாற்றி பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த பெண் உட்பட இருவரை போலீசார் கைது செய்தனர். அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் இலவச காணி பத்திரங்களை வழங்குவதாக சுமார் நூறு மில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்றி அறுபத்தி நான்கு வணிக உரிமையாளர்களை நிதி மோசடி செய்ததற்காக இந்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். பக்கமுன மகரகம பகுதிகளைச் சேர்ந்த சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். உரிமையை இலவச காணி பத்திர திட்டத்தின் கீழ் பத்திரங்களை வழங்குவதாக கூறி நூற்றி அறுபத்தி நான்கு பேரை ஏமாற்றியும் பின்னர் ஒரு வழக்கறிஞராக நடித்து ஒவ்வொருவரிடமிருந்தும் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான பெண் கல்முனையை சேர்ந்த சுமார் ஐம்பது தொழிலதிபர்களை அரசியல் பற்றி விவாதிக்க ஸ்ரீகொத்தா தலைமையகம் மற்றும் கொழும்பில் உள்ள முக்கிய விடுதிகளுக்கு வரவழைத்து இலவச பத்திரங்களை வழங்குவதாக கூறி அவர்களையும் ஏமாற்றியதாக தெரியவந்துள்ளது. நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பான முரண்பாடுகள் காரணமாக அமெரிக்க அரசாங்கம் முடங்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளும் குடியரசுக் கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான முரண்பாடுகள் காரணமாக நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்வதில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. குடியரசுக் கட்சி தற்போதைய நிதி திட்டத்தை ஏழு வாரங்களுக்கு நீட்டிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஆனால் ஜனநாயக கட்சி சில சலுகைகள் வழங்கப்படாமல் இதை ஏற்க மறுக்கிறது. இதன் காரணமாக அமெரிக்க அரசாங்கம் முடக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சுமார் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு இவ்வாறு அமெரிக்க அரசாங்க நடவடிக்கைகள் முடக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சுமார் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு இவ்வாறு அமெரிக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை முடக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதில் ஏற்பட்ட பிரச்சினைகள் காரணமாக இவ்வாறு முடக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதி தொடர்பான பிரேரணைகள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் இந்த முடக்க நிலையானது அமெரிக்க அரசாங்கத்தின் பல்வேறு நிர்வாக நடவடிக்கைகளை பாதிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுகாதார சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசியமான சேவைகளை இந்த முடக்க நிலை நேரடியாக பாதிக்கும் என கூறப்படுகிறது. அரசியல் முரண்பாட்டு நிலைமை காரணமாக நிதி செலவிடுவது குறித்த பிரேரணைகளை நாடாளுமன்றில் நிறைவேற்ற முடியாவிட்டால் அரசு சட்டப்படி நிதி செலவிட முடியாது. அவ்வாறான நிலைமையே முடக்கம் என அழைக்கப்படுகிறது. இந்த முடக்க நிலை காரணமாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் பணிகளும் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தூதரகத்தின் வழமையான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படாது என்ற வகையிலான தகவல் ஒன்று இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த எக்ஸ் கணக்கு அடிக்கடி இற்றைப்படுத்தப்பட மாட்டாது எனவும் அத்தியாவசியமான பாதுகாப்பு விடயங்களுக்கு மட்டுமே இந்த கணக்கு இற்றைப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கடவுச்சீட்டு மற்றும் விசா தொடர்பான சேவைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா பறந்தார் ஸ்ரீதரன், வெளியான தகவல். ஜனாதிபதி அனுரவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள சிங்கள மகாநாயக்கர்கள். அனுரவை ஏமாற்றிய mahintha, நூற்றி அறுபத்தி நான்கு பேரை ஏமாற்றி பெண் செய்த பாரிய மோசடி அம்பலம். சிக்கிய பல தொழிலதிபர்கள். அமெரிக்க அரசாங்கம் முடங்கியதாக அறிவிப்பு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.